ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லி இந்த நூல் வெளியீட்டு விழா என்கின்ற அந்த அற்புதமான நிகழ்விலே இங்கே நாமெல்லாம் கூடியிருப்பது ஒரு வாழ்த்துரைக்காக கூடியிருக்கிறோம். வாழ்த்துங்கள் என்று நம்மை அழைத்தவர்கள் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை ஆகிய இரு பெரும் அமைப்புகள் நம்மை ஒரு அற்புதமான ஒரு நூலாசிரியை வந்து வாழ்த்துங்கள் என்று அழைக்க இங்கே உவகையோடு வந்து கூடியிருக்கிறோம். இந்த சபையே ஒரு ராஜசபையாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால், ஒரு ஒரு ராஜா தமிழ் அரசன், இன்னொரு ராஜா கோவிந்தராசன். ஆக ராஜ ராஜ சபையாக இது கிடைக்க அற்புதமாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையிலே இதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நேரம் கடந்த உண்மையிலேயே ஒரு சொற் சொற்பொழிவாளருக்கு நான் உலகம் முழுக்க சென்று ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் சொற்பொழிவுகள் செய்திருப்பேன். அதில் எனக்கு கிடைத்த அனுபவம் எப்போ பேசக்கூடாதுன்னு தெரியும் இல்லையா? நீட்டி பேசுதலை நினைக்கவும் பயந்தேன் என்றார் வள்ளலார். ஆகவே இது நேரம் அல்ல என்று அறிந்த நிலையிலே ஒரு சில சொல்லி சுருக்கமாக நிறைவு செய்து கொள்ளுகிறேன். இது இந்த அற்புதமான நூல் ஒரு சிவத்தல தரிசனத்திற்காக தொகுப்பாக நமக்கு கிடைத்த ஒரு நூலாக இருக்கிறது. அப்படியானால் அந்த சிவத்தலத்துக்கு செல்லுகிற நாம் ஒன்றை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, தலம் என்பது வேறு, ஊர் என்பது வேறு இல்லையா? தலம் என்பது வேறு, ஊர் என்பது வேறு. ஊர் தலமாகலாம், ஆனால் தலம் ஊராகாது. நம்ம யாரையாவது பார்த்து பேசும்போது கூட நீங்கள் பிறந்த ஊர் எதுங்க, அரசு ஆவணங்களிலே கேட்குறான், உங்கள் பிறந்த ஊர் எதுங்கன்னு கேட்குறான் இல்லையா? தப்பித்தவர் கூட ஒரு அரசு ஆவணத்தில் நீங்கள் பிறந்த தலம் என்ன எவனும் கேட்க போகிறது. வித்தியாசம் இருக்குது என்பது அதிலேயே நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்படியானா தலத்துக்கும் ஊருக்கும் என்ன வித்தியாசம்?
தலம் என்பது அந்த அருளாளர்களுடைய அருள் அலைகள் படிந்திருக்கிற தரை அல்லது தளம் உடையதாக இருந்தால் அந்த தளம் உடையது தலமாகிறது இல்லையா? ஞானசம்பந்தர் பிறந்தது சீர்காழின்னா அவர் பிறக்கிறதுக்கு முன்னால் அது ஊர். ஆனால் அவர் பிறந்த பிறகு அந்த இறை அலைகள், அருள் அலைகள், அந்த சம்பந்தர் என்ற அடியார், அதுபோல அத்தனை அடியார்கள் திரு எருக்கத்தம் ஞானசம்பந்தர் திரு எருக்கத்தம்புலியூரில் நம்முடைய இவர் திருப்பாணாழ்வார் இருந்தார். அவர் அதாவது சமூக அந்தஸ்திலே தாழ்ந்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இறைவன் அப்படி சொல்லவில்லை. அவர் தான் ஆண்டார். அவர் மதுரையில் அவருக்கு வீணை கொடுப்பான்னு கேட்டார். ஆகவே அந்த அடியார் பெருமக்கள் எத்தனை எத்தனை இடத்திலே வருகிறார்களோ அவர்கள் எதை தாங்குகிறார்கள் என்று சொன்னால் இறைவனிடம் அவர்கள் பெற்ற அருளை தாங்குகிறார்கள். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அலைகளாக பரவும் என்று சயின்ஸ் சொல்லுது இல்லையா? இது அருள் எண்ணங்கள் எல்லாம் அலையாக பரவி இருக்குமானால் அப்போ முழுக்க முழுக்க அந்த அடியார் பெருமக்களுடைய நடை பயின்ற இடம் இருக்கிறதே, அந்த இடத்திலே அருள் மலிந்து அந்த அருள் அலைகள் படிந்திருக்கும். ஆகவே அந்த ஊர் தலமாகி விடுகிறது. அந்த ஊர் தலமாகி விடுகிறது. அப்படி இருக்கிற ஊர்களை எல்லாம் முழுமையாக பார்ப்பதற்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. ஆகவே இந்த சிவத்தலங்களை எல்லாம் ஒரு புனித யாத்திரையாக செல்ல வேண்டும் என்று பார் பார் நாடும் நகரமும் எல்லாம் உங்களுக்கு திருமந்திரம்லாம் தெரியும் இல்லையா? அதெல்லாம் திருந்திட்டு வாடா, அப்போ தான் உனக்கு நீ திருந்தி வருவ என்று திருமூலர் சொல்கிறார். அப்படி நாம் பல இடங்களிலே சென்று பார்த்து சிவனை தரிசித்து கண்டருளி தமிழிலே வந்தோமானால் நம்முடைய மனம் திருந்தும், உளம் திருந்தும், ஊன் திருந்தும், உயிர் திருந்தும். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சிவத்தல யாத்திரையை நாம் எல்லாரும் செய்ய முடியாது. யாத்திரை செய்வதற்கென்று எல்லாருக்கும் விருப்பம் வரும். நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். எல்லாரும் பல தல புற இது வரலாறுகள் இருக்கின்றன, தல புராணங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி தலங்கள் தோறும் சென்று வந்து அவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து ஒரு டிராவலாக் என்று சொல்லப்படுகிற பயண நூலை எழுதியிருப்பதை பார்த்திருக்கிறோம். முதல் முதல் ப இது பயண நூல், டிராவலாக் என்கின்ற பயண நூல் முதல் முதல் இந்த உலகத்திலேயே முதல் நூல் எது என்று சொன்னால் செங்கோன் தரைச்செலவு என்கின்ற தமிழ் நூல் தான் முதல் முதல் ப பயண நூல்.
அதன் வழி பின்னாலே வந்ததுக்கப்புறம் பல நூல்கள் இந்த சிவத்தலங்களை பற்றி வந்திருக்கலாம். அதை பற்றி எனக்கு ஒரு நினைவுக்கு இருக்குது. என்னென்னா, இவர் எழுதுனதுக்கும் அந்த ஏனைய நூல்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு, அதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்து விடலாம். என்ன காரணம், எனக்கு சுகர், கொஞ்ச நேரத்துக்கு போல் நிற்க கூட முடியாது. அதனால் அதுவே என்னை கட்டுப்படுத்தி விடும். நீள பேச வந்தாலும் உனக்கு சுகராக உட்காரு அப்படின்னு. இப்போ தலத்தை பற்றி பேசும்போது தலத்தை தரிசிப்பதற்கு என்று சொல்லும் பொழுது இப்படி ஒரு யாத்திரை தொடங்கியது. முதல் முதலிலே ஒரு யாத்திரை தொடங்கியது. அது என்னன்னா, தல யாத்திரை எல்லாம் போகிறாங்களாமே அப்படின்ட்டு கைலாயத்தில் போய் குபேரன், இது ஒரு வரலாறு, பட்டினத்தார் வரலாறு சொல்லுகிறது. பட்டினத்தாரை பற்றி தெரியும் இல்லையா? இல்லையா, நாம் இருக்கிறதே பட்டினம் தானே, கிராமத்தான் சொன்னால் எவன் கேட்பான் இல்லை, பட்டினத்தார் சொல்கிறார். அந்த பட்டினத்தாருடைய வரலாற்றிலே என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், கைலாயத்திலே ஒரு முறை, இது ஒரு புனைவாக இருந்தாலும் அதனுடைய வரலாற்றிலே நாம் அறை அறிந்து கொள்ள வேண்டிய அற்புத செய்திகள் உண்டு. இன்னும் அது அருந்தமிழ் செய்திகள். அந்த நிலையிலே சிவபெருமான் சிவபெருமான் என்னன்னா அவர் தானே தமிழுக்கு சங்கம் கண்டவர் இல்லையா? கண்ணுதல் பெரும் கடவுளும் கழு கழகமோடு அமர்ந்து த பண்ணுற தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை ப எண்ணிடை சில வரம்பிலா மொழி போல் எண்ணிடை கிடந்ததாய் எண்ணவும் படுமோ என்று திருவிளையாட புராணம் பேசு. முதல் முதல்ல தமிழ் சங்கத்தை உருவாக்கியதே சிவபெருமான் தான். நிதியின் கிழவனும் பொதியின் முனிவனும் குன்றம் எறிந்த குமரவேலும் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை முதல் முதல்ல கண்டவர் சிவபெருமான். சங்கம் கண்டா என்ன ஆகணும்? இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அவர் பார்த்துருப்பார். அதே மாதிரி யூனிக் இப்படிலாம் சங்கத்தை இவங்களுக்கெல்லாம் முதல் முதல்ல, நமக்கெல்லாம் முதல் முதல்ல, உலகத்துக்கே முதல் முதல்ல சங்கம்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சதே சிவபெருமான் தான் இல்லையா? தமிழ்ச்சங்கமாக கண்டுபிடித்தார். அதில் என்ன பண்ணான்னா, முதல் முதல்ல ஆட்களை அறிவுக்குன்னு ஒரு குமரபெருமானை முருகப்பெருமானை சேர்த்துக்கிட்டாராம். துட்டு வேணும்ல சங்க சங்கம் நடத்தணும்னா அதுக்குன்னு குபேரனை கூப்பிட்டுக்கிட்டார். அப்போ அதிலிருந்து தமிழ் சங்கத்திலேருந்து குபேரனுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ குபேரன் சொல்லுகிறான், கைலாயத்திலே சிவபெருமானே உங்களுக்கு நான் ஒரு யாத்திரை போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. தாராளமாக போயிட்டு வா, ஆனால் ரொம்ப செலவாகுமே அப்படின்றார் சிவபெருமான். ரொம்ப செலவாகும்பா அப்படின்னா அதுக்கு உடனே சிவபெருமான் சொல்கிறார், செ செலவாகுமேன்னு உடனே குபேரன் என்ன சொல்கிறான், நல்ல காலம் சங்க நிதி பதும நிதி அத்தனை நீ கொடுத்து அருளுதாலே எங்கிட்ட இருக்குது, வா போகலான்னார்.
அவர் அப்படி சொன்ன உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணா, யாரை கூப்பிட்டு போக போகிற அப்படின்னா, உங்களை தான். என்ன காரணம் என்று சொன்னால், அழைத்து செல்லுகிறவர்கள் யாரும் அறிவோடு வந்து அனைத்தையும் நமக்கு தெரிவிப்பார்கள் என்று சொல்லுவதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் பேரறிவாளன் நீ, நீ பேரறிவாளன்னா வேற ஏதாவது நினச்சிக்காதீங்க, முற்றறிந்தவர்னு சொல்லி நான் பதிபசு பாசம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கம்மா. ஸோ சைவ சித்தாந்த அந்த தமிழ் நெறி, சைவ சித்தாந்தம் என்பது தான் மிக மிக அற்புதமான தமிழ் நெறி என்பது நிறைய நிறைய பேர் அறிந்து அறிந்து கொள்ளாமலே இருக்கிறார்கள் இல்லையா? The Saiva Siddhanta is the choicest product of Dravidian intellect என்று சொல்லுகிறார் ஜியு போப்பர். வெளி வெளியார் புகழ்கிறார். அதாவது எதிரி புகழ்ந்தானா அது உண்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படியே சொல்கிறார் ஜியு போப்பர் சொல்கிறார், Saiva Siddhanta is the choicest product of Dravidian intellect என்று சொல்லுகிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அந்த முற்றை உடையவன் நீ, ஆகவே உன்னை வழிகாட்டியாக அழைத்து சென்றேனானால் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு கோயிலிலையும் நீ சொல்லுகிற ஒவ்வொன்றும் உண்மையாக இருக்கும், அது அத்தனையும் அருள் உண்மையாக இருக்கும், அந்த அருள் பேர் உண்மையை தெரிந்து கொள்ளதான் உன்னை கூப்பிடுறேன்னு. சரி, குபேரன் கூப்பிட்டா சரி வா போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். நான் முதல்லயே சொன்னேன், நீட்டி பேசுதலை நினைக்கவும் பேரு. இதுக்கப்புறம் நிறைய வரலாறு இருக்கு, நான் அதுக்குள்ளே சொல்லலை. அப்படியே சுற்றி வராங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சுற்றி வந்தபோது திருவெண்காடில் ஒரு சம்பவம் நடக்கு. திருவெண்காட்டிலே வந்து இறைவனை பார்க்கிறார், மூலவரை பார்க்கிறார், திரும்பி பார்க்கிறார். இந்த பக்கம் அவர் தான் அங்கேயே நிற்கிறார் இல்லையா? சிவபெருமானோட கூட வந்தது. இங்கே பார்த்தா இவர் இருக்கார், அங்கே உள்ளேயும் பார்த்தா. ஆனால் அவருக்கு என்னன்னா, இவர் பார்த்து பார்த்து பழகிடுச்சு. அங்கே பார்க்குறோம் அதுதான் பு புதுது. எப்பவுமே புதிது ஒரு ஈர்ப்புடையது, புதுமை என்று நம்முடைய தொல்காப்பியமே சொல்லுது. ஒரு ஈர்ப்பு இருக்குது. அது பார்த்தோன்னா பார்த்துடும். கொஞ்ச நேரம் பொறுத்து நினைக்கிறார் அவர், குபேரன் நினைக்கிறார் என்னென்னா, ஆ என்ன அற்புதமான காட்சி, என்ன அற்புதமான காட்சி. ஆகவே எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்படியே இவரையே பார்த்துட்டு இருக்கலாம் போல தோணுது என்று சொல்லிட்டு மறுபடியும் இப்படி திரும்பி பார்க்குறார். சாமி இல்லை, மறைஞ்சிட்டார். என்ன அது கூட வந்தவர் பாதியிலே கேட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு. உடனே அசரீரியாக சொல்லுகிறார், நீ இங்கே இருந்து இந்த பெருமானை அனுபவிக்கின்ற அந்த காட்சியை அனுபவத்திலே நீ மூழ்கிவிட்டாய். நீ நினைக்கிறாய் இங்கேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அப்படியானால் அந்த ஒரு அவா இருக்கிறதே, அந்த அவா தீருமானால், தீர வேண்டுமானால் நீ அது ஒரு பிறவி எடுத்து தீருவோம் இல்லையா? எதுவும் அவா என்ப எல்லாருக்கும் எவ் எஞ்ஞான் எவ்வுயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பே நிமித்து. ஒரு அவா வந்தால் அதுக்குன்னு ஒரு பிறப்பு இருக்கான். ஒரு அவா வந்தால் ஒரு பிறப்பு இருக்குன்னா, ஆக ஒரு அவா வந்தால் ஒரு பிறப்புனா நமக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ பிறப்பு வரும்னு தெரியல. இல்லை, நமக்கு என்ன கணக்காக கோடி கோடி. சரின்னு விட்டுட்டு போயிடுறாரு அப்படின்னு சொன்னால் அப்போ பாதியிலேயே அந்த யாத்திரை நின்று போச்சு. ஆனால் நம்முடைய பொன்ராஜ் அவர்கள் எடுத்த யாத்திரை பாதியிலே நிற்கல, மூணு பாகமாக வழி வந்திருக்கிறது. சிவபெருமானை விட அவர் பெரியவராகிவிட்டார். நல்லா கைத்தட்டலாம் மேடம். இல்லை, சொன்ன பிறகு கைத்தட்டவுள்ள நன்றி. ஆக ஈடு நான் இன்னும் பல விஷயங்களை சொல்லலான்றது அந்த புத்தகத்தில் இவர் இவர் காட்டிய புதுமை செய்திகள். நான் ஏறத்தாழ ஆயிரக்கணக்கிலே நூல்களை பயின்றவன். நான் இன்னும் சொல்ல போனால் நாற்பத்தி ரெண்டாயிரம் நூல்களை படித்தவன். என்னுடைய வீட்டில் நன்றி நன்றி. என் வீட்டில் லைப்ரரி இருக்கேன், அம்மா பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனால் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அத்தனை பேரும் வேலை வேறு எங்கேயும் கிடைக்காதது ரேர். அந்த புக்ஸ் எல்லாம் எங்கிட்ட கிடைக்கணும் வந்து வாங்கி போய் படிச்சுட்டு படிச்சுட்டு கொடுத்துருவாங்க. மிக முக்கியமானது. ஆக இத்தனை நூல்கள், நான் எவ்வளவோ நூல்கள், இந்த தல நூல்கள், தல பயண நூல்கள் இது. அந்த நூல்களை படித்திருந்தாலும் அதில் ஒவ்வொன்றுத்திலும் என்னென்ன புதுமை இருக்குது என்பது முதல்ல நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அதுபோல் இவருடைய இந்த நூலிலே சித்தத்தில் ஏற்றுவோம் சித்த நித்தம் ஒரு சிவ தரிசனம் என்கின்ற இந்த நூலிலே பல செய்திகள் புதுமையாக இருக்கின்றன. நாமெல்லாம் தமிழ்நாட்டோட அல்லது இந்தியாவோட நம்முடைய யாத்திரைகளை முடிச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா வாங்க போகலான்ட்டு விசா இல்லாமல் அமெரிக்காவை கூப்பிட்டு போகிறார். இல்லை, அமெரிக்காவை கூப்பிட்டு போய் அங்கே இருக்கிற சிவத்தலத்தை எடுத்து அங்கே இருக்கிற தலத்தையும் சிவத்தலமாக மாற்றிடுறார் இல்லையா? ஆ, இன்னும் அங்கே அடியார்கள் பிறக்கலை. ஒருவேளை இவர் போனது தான் முதல் அடியாராக இருக்குமோ என்னவோ. ஆக அந்த அளவிலே மிகச்சிறந்த முறையிலே இந்த நூலை செப்பமாக செய்திருக்கிறார், செம்மையாக செய்திருக்கிறார். ஆகவே நான் இப்பொழுது வருடந்தோறும் நான் திருமந்திரத்துக்கு ஒரு மாநாடு எடுக்கிறேன். இது முப்பத்தைந்தாவது ஆண்டு மாநாடு வருகிற இருபத்தஞ்சி பன்னிரெண்டிலே நான் எடுக்கிறேன். அது வந்து இரு முப்பத்தஞ்சாவது ஆண்டு. அந்த ஆண்டிலே அவருக்கு ஒரு விருது கொடுக்கிறேன். சிவத்தல செம்மணி என்கின்ற விருதை அங்கே கொடுக்கிறோம். இங்கே அம்மாவுக்கும் அதே மாதிரி. ஆமாம், ஆ அட்வான்ஸு. ஆமாம், நான் அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கலான்ட்டு அந்த விருதை கொடுக்குறோம். நீங்கள் சொன்னதை பார்த்தா அட்வான்ஸ் இங்கே கழிச்சிக்கலாம் போல் இருக்கு.
அம்மையார் மிக சிறப்பான அவருடைய ப்ரொஃபைலை பார்த்தபோது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஆகவே இந்த ஈடு இணையில்லாத ஒரு நூலை மிகச் சிறப்பான முறையிலே, அதாவது இப்போ இருக்கிற கூட்டம்தான் உண்மையாகவே நான் இந்த சிவத்தலத்துக்குரிய கூட்டம். அங்கே அவங்கெல்லாம் வருவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டு கோவிந்தராஜ் எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் இந்த நிலையிலே இந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. சிறந்த நூலை படைத்திருக்கிறார். மேலும் மேலும் அவருடைய நூற்பணி தமிழ் பணியாக தொடருமாக என்று சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.